ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல். புக்கில் பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு. இது மூணாவது கொள்கை நம்ம பார்க்கலாம். மூன்றாவது கொள்கை, இரண்டு கோணங்கள் மற்றும் கொடுக்கப்பட்ட கோணங்களை தாங்கும் பக்கம் கொண்டு இருந்தால் கோணம் பக்கம் கோணம் கொள்கை. இதுக்கு கோ பா கோன்னு எழுதுவாங்க. அப்போ கோணம் பக்கம் கோணம்னா இதுதான், ரெண்டு கோணம் இருக்கும் ஒரு பக்கம் இருக்கும். அப்போ கொஷின் பாருங்கள், எல்எம் is equal to அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், கோணம் எம் வந்து எழுபது சென்டிமீட்டர், கோணம் எல் வந்து எழு ஐம்பது சென்டிமீட்டர் உள்ளவாறு கோணம் எல்எம்என் வரைக. அப்போது உதவி படம் ஃபஸ்ட்டு. அப்போ உதவி படம்னு எழுதிக்கோங்க. எல்எம், அப்போ எல் இது எம் இது என். அப்போ எல்எம் எவ்வளோ சொல்லுங்க, அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் கோணம் எம் வந்து இது எழுபது சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இது ஐம்பது சென்டிமீட்டர், ஐம்பது டிகிரி, இது எழுபது டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அப்போ இது வச்சு நம்ம இப்போ உண்மை வரைபடம் வரையலாம். அப்போ ஃபஸ்ட்டு இந்த கோடு வரையணும். அப்போது உண்மை உண்மை படம் போட்டு ஃபஸ்ட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டருக்கு கோடு வரையணும். அப்போ பாருங்கள், பூஜ்ஜியத்துலேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் கரெக்டாக ஒரு கோடு வரைஞ்சிடுங்க. அப்போ இது எல்லு, அப்போ எல்எம் இது எவ்வளோ, அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் பாருங்கள், எல் வந்து எழுபது, இது ஐம்பதுனா கோணமானி வச்சிங்கன்னா நீங்கள் குறிக்கணும். அப்போ பாருங்கள், எல் வந்து எழுபது டிகிரி. அப்போது இந்த பாயிண்ட் இந்த பாயிண்டில் வச்சு நம்ம குறிக்கணும். பாருங்கள், கரெக்டாக இங்கே வச்சுட்டு எழுபது டிகிரின்னு சொல்கிறாங்களே, அப்போ இந்த இடத்துல குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா இது ஐம்பது டிகிரின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த இடத்துல வச்சு ஐம்பது பாருங்க, எந்த இடத்துல வருது, இந்த இடத்துல வருது. அப்போ இந்த இடத்துல வச்சு வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த கோடு நீங்கள் போடணும். இந்த மாதிரி வச்சுக்கின்னு நேராக ஒரு கோடு போடுங்க. அதுக்கப்புறம் இது வச்சுக்கிட்டு இது நேராக இந்த கோட்டில் வெட்டுற மாதிரி நீங்கள் நேராக போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கோணம் கிடச்சிடும். பாருங்கள், ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி கோடு போட்டு அதுக்கப்புறம் இதுக்கு பேர் நம்ம என்னன்னு கொடுத்துடலாம். இது நீ ஃபஸ்ட்டு இந்த நீட்டு போதுங்களா, இதுக்கு எக்ஸுன்னு பேர் கொடுங்க, இதுக்கு ஒயின்னு பேர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எழுபது டிகிரி, இது பார்த்திங்கன்னா ஐம்பது டிகிரி. புரிஞ்சுதுங்களா? உண்மை படம் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போது வரைமுறையில் இங்கே பண்ணது எல்லாமே நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், வரைமுறை. இப்போது படி ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு நேர்கோடு வரைந்தேன், நேர்கோடு வரைந்தேன். அதுக்கப்புறம் எல்எம் வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் தான், அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் உள்ளவாறு உள்ளவாறு எல் மற்றும் எம் என்ற புள்ளிகளை அதன் மீது மீது குறித்தேன். அதுக்கப்புறம் படி ரெண்டு பார்த்திங்கன்னா எல் இல் எல்எம் உடன் எழுபது டிகிரி கோணத்தை கோணத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்துமாறு கதிர் எல்எக்ஸ் வரைந்தேன். அதுக்கப்புறம் படி மூணு பார்த்திங்கன்னா எம்இல் எல்எம் உடன் ஐம்பது டிகிரி கோணத்தை கோணத்தை ஏற்படுத்துமாறு கதிர் எம்வை வரைந்தேன். இரு கதிர்களும் வெட்டும் வெட்டி கொள்ளும் வெட்டி கொள்ளும் புள்ளியை என் என குறித்தேன். அதுக்கப்புறம் எல்எம்என் என்பது தேவையான முக்கோணமாகும் முக்கோணம் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு வரைமுறை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு.